தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பேத்கரின் பொன்மொழிகள். அம்பேத்கரின் பொன்மொழிகள் இரண்டு. கோயில்களில் பலியிடப்படுபவை ஆடுகள். கோயில்களில் பலியிடப்படுபவை ஆடுகள்தான், சிங்கங்கள் அல்ல. சிங்கங்கள் கோயில்களில் பலியிடப்பட மாட்டாது. ஆடுகள் மட்டும்தான் கோயில்களில் பலியிடப்படும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆடுகளாக இருந்தால் கோயில்களில் பலியிடப்படுவார்கள். நீங்கள் சிங்கங்களாக இருந்தால் உங்களை பலியிட மாட்டார்கள், உங்கள் அருகிலே வரமாட்டார்கள், உங்களை கண்டு அஞ்சி ஓடுவார்கள். ஆகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களை ஆடுகளாக நினைக்க வேண்டாம், சிங்கங்களாக நினைத்து கொள்ளுங்கள். ஆடுகளாக இருந்த நீங்கள் சிங்கங்களாக மாறுங்கள். அப்பொழுது அனைவரும் உங்களை கண்டு அஞ்சி ஓடுவர். கோயில்களில் ஆடுகள்தான் பலியிடப்படும், சிங்கங்கள் பலியிடப்பட மாட்டாது.